மீதொட்டமுல்ல அனர்த்தத்திற்கு உள்ளான மக்களுக்கான நிவாரண உதவிகள் வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இந்த வகையில் உயிரிழந்தவர்களுக்கு தலா 1 லட்சம் ரூபாவும் சொத்தழிவு ஏற்பட்டவர்களுக்கு 25 லட்சம் ரூபாவும் வழங்குவதற்கு நிதியமைச்சு நடவடிக்கை எடுத்து வருகின்றது. ஜனாதிபதி தலைமையில் நேற்று முற்பகல் இடர் முகாமைத்துவ அமைச்சில் நடைபெற்ற அனர்த்தத்திற்கு உள்ளான மக்களுக்கு உதவி வழங்குதல் தொடர்பான கலந்துரையாடலில் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவினால் விடுக்கப்பட்ட அறிவுறுத்தலின் பிரகாரம் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
குறித்த சந்திப்பில் அனர்த்தத்திற்கு உள்ளான குடும்பங்களுக்கும் சொத்துக்களுக்கும் நட்டஈடு வழங்குவது தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டதுடன் அனர்த்தத்திற்கு உள்ளான குடும்பங்களின் எண்ணிக்கை மற்றும் சேதமடைந்த சொத்துக்கள் பற்றிய கணிப்பீடுகளையும் மதிப்பீடுகளையும் மேற்கொண்டு அது தொடர்பான அறிக்கையை 5 தினங்களுக்குள் தனக்குள் சமர்ப்பிக்குமாறு ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார்.
මම බලාපොරොත්තු වෙනවා දවස් 3න්
இந்த கலந்துரையாடலில் அமைச்சர்களான அனுர பிரியதர்சன யாப்பா, சுசில் பிரேமஜெயந்த, ராஜித சேனாரட்ன, பாட்டலி சம்பிக்க ரணவக்க, விஜயதாஸ் ராஜபக்ச, AHM Fowzie, நாடாளுமன்ற உறுப்பினர் SM Marikkar, Prasanna Solankarachchi ஆகியோரும் பொலிஸ்மா அதிபர், முப்படைகளின் தளபதி உள்ளிட்ட பாதுகாப்பு துறையின் பிரதானிகளும் அரசு அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். குப்பைமேடு சரிவு போன்ற அனர்த்தம் மீண்டும் அப்பிரதேசத்தில் ஏற்படும் அபாயம் காணப்படுவதாக புவியியலாளர்கள் எச்சரித்துள்ளனர். குப்பை மேடுகள் உடைந்து விழுவதென்பது இயற்பியல் அடிப்படையில் பெரும் மாற்றங்களாகும். எனினும் இதுவும் மண் சரிவின் போது இடம்பெறும் பாதிப்புகளையே ஏற்படுத்தும் என அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். எவ்வாறாயினும் இந்த குப்பை மேட்டுக்கு அருகில் எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் மீண்டும் இவ்வாறான பாரிய வெடிப்பு அல்லது மண்சரிவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உள்ளதாக புவியியலாளர்கள் தெரிவித்துள்ளனர். அண்மையில் ஏற்பட்ட இவ்வனர்த்தத்தினால் 27 பேர் உயிரிழந்துள்ளதோடு மேலும் பலர் மண்ணுக்குள் புதைகொண்டிருக்கலாம் என்ற சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. மீட்பு பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் புவியியலாளர்கள் இவ்வாறான எச்சரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை மீதொட்டமுல்ல குப்பைமேடு சரிவினால் உயிரிழந்த மக்களுக்கு நுவரெலியா டயகம மேற்கு 5ஆம் பிரிவு தோட்ட மக்கள் இன்று அஞ்சலி செலுத்தியுள்ளனர்.
நாங்கள் பார்ப்போம். கீழே இல்லை, அங்கே வச்சிருக்காங்க.
உயிரிழந்தவர்களுக்கு மெழுகுவர்த்தி ஏற்றி விழிப்புணர்வு பாதாதைகளை ஏந்தியும் ஒரு நிமிட அஞ்சலி செலுத்தியுள்ளனர். மேலும் பாதிக்கப்பட்டவர்கள் விரைவாக சகஜமான வாழ்க்கைக்கு திரும்ப வேண்டும் என பிரார்த்திப்பதாகவும் அவர்களுக்கு வெகு விரைவில் நிவாரண உதவிகள் கிடைக்க வேண்டும் என்றும் இவ்வாறான சம்பவம் ஒன்று இனிமேலும் நடக்கக்கூடாது என்றும் அஞ்சலி நிகழ்வில் கலந்து கொண்ட மக்கள் குறிப்பிட்டுள்ளனர்.